Kanyakumari Memes YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஹலோ Kanyakumari Memes நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சுசீந்திரம் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே எதுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மார்கழி மாத திருவாதிரை திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு, பத்து நாள். ஸோ அந்த பத்து நாள் திருவிழா எப்படி நடக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து தாணுமாலயர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. தானு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனை குறிக்குது, மால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை குறிக்குது, அப்புறம் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற அயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிரம்மாவை குறிக்குது. அது மூணும் சேர்ந்து தான் தாணுமாலயர் கோயில். இந்த மூணு தெய்வங்களும் வந்து வரிசையாக ஒன்றன் ஒன்றன் மேல் ஒன்றா வந்து கரெக்டாக இங்கே இருக்கிறனால இது வந்து தாணுமாலயர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு தெய்வங்கள் இருக்கிறனால இது வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாக வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது இருக்குது. ஸோ இந்த திருவிழா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த திருவிழா பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பத்து நாள், ராம் சொன்ன மாதிரி ஒரு பத்து நாள் நடக்கும். இந்த திருவிழா வந்து உள்ளூர் விடுமுறை கூட அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கடைசி நாள் என்ன நடக்கும்னா அந்த தேரோட்டம்லாம் நடக்கும். ஸோ அதே இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சுசீந்திரம் டெம்பிள் போல் வந்து உண்மையிலே இந்த ஆர்கிடெக்சர்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது வந்து செவன்டீன் செஞ்சுரியில் ரெனோவேட் பண்ணிருக்காங்க. யார் கட்டினது அப்படிங்கிற விஷயம் எதுவுமே வந்து பெருசாக தெரியாது. வரலாறு வந்து ரொம்ப டீப்பாக நம்ம டிக் பண்ணண்டா, அதுக்கான எவிடன்ஸ் வந்து இங்கே இல்லை. பட் உள்ளே வந்து நிறைய தமிழ் கல்வெட்டெல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது உண்மையிலே. உள்ள எல்லாம் ஆர்கிடெக்சர்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்திலே இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து உண்மையிலே வந்து மெய்சில் இருக்க வைக்கிது. அந்த அளவுக்கு வந்து யாருமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள் இந்த கோவிலை. இந்த கோவிலுக்கு உள்ளே போய் பாருங்கள். அந்த அளவுக்கு சிலைகள் வடிவமைப்பும் சரி எல்லாமே வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இந்த தேர் பவனி வந்து கடைசியில் நடக்கும்னு சொல்லி சொன்னேன். ஸோ இங்கே வந்து ரெண்டு பெரிய தேரும் ரெண்டு சின்ன தேரும் இங்கே இருக்குது. ஸோ இங்கே பார்க்கலாம். ஒரு சின்ன, இது சின்ன தேரா பெரிய தேராடா?
இது சின்ன தேர். ஸோ பெரிய தேர் வந்து
இது சின்ன தேர். பெரிய தேர் என்ன இருக்குது? அங்கே இருக்குது. உங்களுக்கு மாண்டேஜர்ஸில் பேக்ரவுண்டில் காமிக்கிறோம், நீங்கள் பாருங்கள். உண்மையிலே வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள் இந்த கோவில். அதை போல் இந்த சுசீந்திரம் டெம்பிள் வந்து உலகத்துலேருந்து நிறைய மக்கள் வர்றாங்க. வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க மக்கள், கேரளாலேருந்து அதிகமான மக்கள் வர்றாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்தும் நிறைய வர்றாங்க, எல்லா மாநிலத்துலேருந்தும் வர்றாங்க, எல்லா கண்ட்ரீஸ்லேருந்தும் வர்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் இந்த கோவில். இந்த கோவில் ஃபங்க்ஷன்னாலே வந்து ஒரு விழா கோலமாக தான் இருக்கும். உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட் நாள் வீடியோவை நீங்கள் அந்த தேர் வீடியோவை வந்து நீங்கள் பாருங்கள், உண்மையில வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் பாருங்கள்.
சரி, நம்ம என்ன எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் கோவிலோட ஒன்பதாவது திருவிழா பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நிறைய தேர்லாம் போயிருக்கு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து ஐதீகமாக நிறைய என்ன எதுக்காக இந்த தேரை வந்து போகிறாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு கரெக்டாக தெரியல. ஸோ வந்து இங்கே இருக்க வீட்டில் இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட வந்து அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பெரியவங்க இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு அக்கா இருக்காங்க, இவங்கள்ட்ட நம்ம என்னென்ன எதுக்காக பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கோயிலில் வந்து எதுக்காக தேர் வந்து சுற்றுறாங்க, எத்தனை தேர் சுற்றுறாங்க?
மூணு தேர் சுத்துனாங்கம்மா. கணபதி, சிவன், அடுத்தது அம்மன். ஆ மூணு தேர் சுத்திச்சு. அப்புறம் வந்து கணபதி தேர் முதல்ல எந்த இதுலயுமே கணபதியை தானே முதல்ல இது பண்ணுவாங்க. அதனால கணபதி கணபதி தேர்.
முதல்ல எந்த தேர் போகும்? கணபதி தேர்.
அது சின்ன தேரா இருந்தது, கணபதி தேர்.
சின்ன தேர் கணபதி தேர். அது கழிஞ்சிட்டு பெரிய தேர் சிவன்.
சரி.
ஆமா, அது தாணுமாலயம்.
தாணுமாலை சிவனும் அம்பாளும் இருக்கக்கூடிய தேர்.
ஆமா, சிவனும் அம்பாளும் சேர்ந்து
அதுதான் அந்த இங்க இருக்கிறதுல பெரிய தேர்.
பெரிய தேர் அதுதான் எங்க உள்ளதுல பெருசு.
ஓ சரி சரி.
அதுக்கப்புறம் அம்மன் தேர். அப்புறம் சிவன் தேரை வந்து கணபதி தேரை எல்லாருமே இழுக்கலாம்.
ஆஹா. இழுக்கலாம்.
ஆமா, சிவன் தேரை வந்து ஆம்பளைங்க எடுக்கணும் இழுக்கணும்னுட்டு அப்படி ஒரு இதுல ஆம்பளைங்க எல்லாம் இழுக்கிறாங்க.
ஓ சரி. ஆ.
அப்புறம் அம்மன் தேரை லேடிஸ் எல்லாம் பொம்பளைங்க
ஓ சரி சரி.
அம்மன் தேர் ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் தான் இழுக்கிறாங்க.
லேடிஸ் தான். முன்னால எல்லாம் அப்படி கிடையாது, எல்லாரும் இழுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது லேடிஸ் இழுக்கணும்னு அப்படி பண்ணிருக்காங்க.
இன்னைக்கு ஒன்பதாம் திருவிழா. நாளைக்கு என்ன நடக்குங்க?
இல்ல இன்னைக்கு ஈவினிங், இன்னைக்கு நைட்டு
நாளைக்கு இன்னைக்கு நைட்டு வந்து சப்தாவரணம்னு சொல்லுவாங்க.
சப்தா வரணும்.
சப்தாவரணம்
அப்படின்னா
சப்தா வரணும்.
சப்தாவரணம்னா இப்ப மூணாம் திருவிழாக்கு மக்கமாரி சுற்றுன்னு சொல்றோம்ல, நான் முதல்ல சொன்னேன்ல பிள்ளைங்க எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ற நாளுன்னு.
ம் ம் ம்.
அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு வந்து அந்த மக்கம்மா பிள்ளைங்க சாமியோட பிள்ளைங்க எல்லாம் பிரிஞ்சு போவாங்க.
ஓ சரி.
அம்பாளையும் சிவனையும் விட்டு அவங்க பிரிஞ்சு போறாங்க.
ஆ ஆ.
அதை வந்து அவங்க ஒரு அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு போகும்போது ஒரு சங்கடங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மூணு வாட்டி அவங்க அம்மாவை அப்பாவையும் பார்க்க வர்றதும் அவங்கள சுத்துறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது எல்லாம் அவங்களுக்கு ஒரு கவலை போல அந்த மாதிரிலாம் காமிச்சிட்டு அந்த பிரிஞ்சு போவாங்க.
ஓ சரி சரி.
அம்மா அப்பா விட்டு போறதுனால சங்கடமா போறாங்க.
அம்மாவை விட்டு ஆஹ் சங்கடமா போறது மாதிரி போவாங்க. இவங்களும் கோவிலுக்குள்ள போயிருவாங்க, வந்தவங்க அவங்கவுங்க இடங்களுக்கு போயிருவாங்க. மூணு
இப்போ தேர் வந்து சுத்துறப்ப உள்ள கோவில்ல சாமி கும்பிட அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல? உள்ள சாமி இருக்குதா?
சாமி இருக்கதான் செய்யும், கும்பிடெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆமா, அதெல்லாம் பின்ன என்னன்னா இது வந்து உற்சவமூர்த்தின்னு சொல்லி சாமி வெளியில இது பண்றாங்கல்ல, அதனால உள்ள கும்பிடுறதுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எல்லாரும்
இந்த பத்து நாள்ல இந்த இந்த ஒன்பதாம் திருவிழா தான் ரொம்ப விசேஷம் இல்ல?
ஆமா, ஒன்பது தான் தேரோட்டம். முந்தா நாள் ஏழாம் திருவிழா.
எல்லாத்துக்குமே மூணு அஞ்சு ஏழு ஒன்பது எல்லாத்துக்குமே எல்லாருமே அட்டெண்டன்ஸ் இருப்பாங்க.
எல்லாரும் அட்டெண்ட் பண்ணுவாங்க.
ஆமா,
இதுல வேற இதுக்கு அடுத்து பத்தாம் திருநாள் என்ன நடக்கும்?
அவ்வளோ பெருசா ஒன்றும் இருக்காது.
அது பெருசா. நாளைக்கு வந்து திருவாதிரைன்னு சொல்லி ஒரு நட்சத்திரம் நாளாக்கும்.
ஆக்சுவலா இன்னைக்கு தேர் கும்பிட்டவங்க நாளைக்கு திருவாதிரை கும்பிட்டுட்டு போற மாதிரி இருக்கும்.
அன்னைக்கு வந்து நாளை காலையில திருவாதிரை குளிப்பாங்க.
ஸோ இன்னைக்கு தேர் பார்த்தவங்களுக்கு திருவாதிரை பார்த்தா அதோட பலன் கிடைக்குமாங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு ஸ்டே.
அந்த கொடி ஏறும் அப்படின்னு ஏதோ சொன்னாங்க.
கொடி இறக்கம்.
இறக்கம்
அன்னைக்கு கொடி ஏத்துனாங்கல்ல, நாளைக்கு
கொடி ஏறுறது எல்லாரும் பார்க்கலாம், கொடி இறக்குறது யாரும்
ஆமா,
இறக்குவாங்க.
பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ம், அதை வந்து மேக்சிமம் யாரும் பார்க்க
இல்ல கொடி ஏறுறத பத்தி அதை பத்தி ஏதோ ஐதீகம்
ஆஹ் கொடி ஏறுறது என்னன்னா, அவங்க வந்து நைட்டு வந்து ஆனந்தவல்லின்னு ஒரு ஆ- ஆ- அந்த இருந்துட்டு மார்னிங் வந்து இது அஹ், கோ- கோவிலோட எல்லைக்குள்ள, அது எல்லைக்கு வெளியே.
ஆமா,
ஆக்சுவலா எல்லைக்கு உள்ள உள்ளவங்க பத்து நாள் எங்க போய் ஸ்டே பண்ணக்கூடாது. ஆக்சுவலா ஆப்போசிட் டைரக்ஷன்ல உள்ளவங்க நைட் எங்க வேணாலும் போய்க்கலாம், விசிட்டிங் அவங்க.
போய்க்கலாம்.
இந்த சைடுல உள்ளவங்க அஹ், எல்கைக்குள்ள உள்ளவங்கம்பாங்க. ஸோ நமக்கு அர்ஜென்டா போகணும் அப்படின்னவங்க அஹ், அஹ், அந்த கொடிப்பட்டம் வரும்போது நம்ம அந்த ஆப்போசிட் சைடு போய் போகணும்னா நம்ம வெளியூர்ல போய் தங்கிக்கலாம்.
இல்லை, உள்ளூர்ல உள்ளவங்க அந்த பத்து நாள்
வெளியே போய் தங்க
அந்த பத்து நாள்ல வெளியூர்ல போய் தங்கக்கூடாது.
வெளியில போய் தங்க மாட்டாங்க.
ஆஹ் அப்படி அஹ் இல்ல இப்படி சிலப்ப டெத் அது போல இன்சிடென்ட் எல்லாம் நடக்கலாம்.
தங்கக்கூடாது, உள்ளே தான் இருக்கணும்.
ஸோ ஒரு ப்ரிவென்ஷனுக்காக நாங்க எல்லாருமே அந்த சைடு வீடு இருக்கும்.
ஆ,
கொடிப்பட்டம் வருமா நாங்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடுவோம். இந்த சைடு மேக்ஸிமம் யாரும் இருக்க மாட்டாங்க உள்ளவங்க.
இது எத்தனை வருஷமா இந்த தேர் இழுப்பெல்லாம் நடக்குது? இது இந்த ஃபங்க்ஷன்
ஆக்சுவலா எங்க வீடு அறுபது வருஷம் ஆச்சு.
ஐயோ, அது காலாகாலமா
அறுபது வருஷமா பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப காலமா.
காலாகாலமாயிட்டுள்ள
நாங்க நாலாவது தலைமுறை பார்த்துருக்கோம்.
ஓ, இது நாலாவது தலைமுறை.
ஏன் வீ- எங்க வீடு வாங்கி இங்க அறுபது வருஷம் ஆகுது. நாங்க நாலாவது தலைமுறை.
உங்க வீடு இங்கே தான் இருக்கு.
ஓ சரி சரி.
இந்த
இதான் இந்த வீடு
இதுதான்
வீடு கொடி மரம் ஏறுறது, கொடி ஏறுறதை பாக்குறதுக்கு ஏதோ நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
தான்.
கொடி. அதான் நான் சொன்னேன்னா, கொடியேற்றம் பார்த்தானா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வர்றதுக்கு கீழே போகாம மேல போறத பார்க்கணும். அப்படி பகவான் மேல கரைச்சிட்டு இருப்பாரு, அதை பார்த்துட்டே இருந்தா ரொம்ப நல்லது.
ஆனா கொடி இறக்கம் யாரும் பார்க்க மாட்டாங்க. யாரும் இல்லாத சமயம் நைட்டு பன்னிரெண்டு மணி அந்த
இறங்கிடும்.
அஞ்சாம் திருவிழாக்கு கருட சுற்றுன்னு உண்டு.
சரி,
இங்க இந்த ஸ்ட்ரீட்ல இருந்து நெக்ஸ்ட் போயிட்டீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு.
இதுக்கு அடுத்த தெருவுல நடக்கும்.
அவங்க ஒரு
அது மூணு தேர் வரும், எல்லா தேரும் எல்லா வாகனமும் வரும். அதுல சிவனும் பார்வதி, சிவன், அம்பாள், விஷ்ணு, இவங்க மூணு பேரும் இதுல இந்த தெரு உண்டு. அந்த தெருவுக்குள்ளதான் வருவாங்க.
மிடில் ஸ்ட்ரீட்டுமாங்க. மிடில் ஸ்ட்ரீட் அந்த சென்டர்ல ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு. அந்த கும்பத்துக்கு மேலேயும் கோபுரத்தையும் கருடன் வந்து வருஷந்தோறும் அது ரவுண்ட் அடிச்சு
கருடன் வந்து சுத்து.
அந்த டைமிங்ல
அந்த டைமிங்ல கரெக்டா
அது
கரெக்டா நம்ம பார்க்கலாம்.
கரெக்டா கரெக்டா ரொட்டீனா வருஷந்தோறும் நடந்துட்டு இருக்கு.
அந்த டைம்ல சுத்துவோம் டைமிங்ல.
காலையில ஏழு மணிக்குள்ள
அது நீங்க பாத்தீங்கன்னா அந்த தேரோட்ட அளவுக்கு பகுதி கூட்டமாவது வந்துருவாங்க.
ஆஹ் இருந்தாலும் கூட்டம் நிக்க முடியாது.
இதுக்கும் மக்கமாத்துக்கெல்லாம் கரெக்டா வந்துருவாங்க.
அப்புறம் அஞ்சாம் திருவிழாக்கு
அஞ்சாம் நாள் தானே நம்ம இங்க வந்தோம், ஆறாம் நாளும்.
ஆறாவது
அப்போ அந்த சாமி எல்லாம் எடுத்துட்டு
ஆஹ் ஆறாவது நாள் அவ்வளவு கூட்டம்.
அஞ்சாம் திருவிழாக்கு தான் அந்த கருட சுத்துங்கிறது.
வெளியெல்லாம் அப்படி ஃபுல்லா சுத்திட்டே இருந்தாங்க.
அப்புறம் ஏழாம் திருவிழா வந்து அது இதே மாதிரிதான் தேரோட்டம் மாதிரி தான் பயங்கரமா இருக்கும். அது நைட்டு பன்னிரெண்டு மணி ஆகும்.
அது கொஞ்சம் வான வேடிக்கை அதெல்லாம் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ரொம்ப இதாட்டும் நைட்.
நைட்டு தான் இருக்கும்.
நைட்டு நைட் ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும்.
நைட்டு என்ன டைம்? நாளைக்கு எப்போ முடியும் இது எல்லாமே?
நாளைக்கு நாளைக்கு ஃபங்க்ஷன் அவ்வளவா இருக்காது.
இருக்காது.
இன்னைக்கு சத்தவர்ணம் முடியுமோ இங்க எங்க ஸ்ட்ரீட்ல வரும்போது கரெக்டா ஒரு ரெண்டு மணி ஆகும்.
சரி, ஓகே.
பண்ணிக்கலாமா?
கேட்டது ரொம்ப சொல்லி டீட்டெயிலாக சொல்லி தந்ததுக்கு ரொம்ப thank you.